தளி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க கோரி மனு வழங்கியுள்ளோம். தொண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியுள்ளது ஒன்றிய அரசு காலம் தாழ்த்துகிறது. தவறும் பட்ஜெட்டில் மக்களை திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்வோம் என மாமன்ற கூட்டத்தில் முப்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் சென்னீரப்பா மாமன்ற கூட்டத்தில் பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் மாமன்ற கூட்டத்தில் நிதி மற்றும் விதிவரிப்பு குழு தலைவர் முப்பத்தி ஏழாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆர் சென்னீரப்பா அவர்கள் பேசியதாவது: கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் ஓசூருக்கு வருகை தந்தபோது தளி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க கோரி பொதுமக்கள் வலியுறுத்தியும், கடந்த முப்பது ஆண்டுகளாக இந்த இடத்தில் மேம்பாலம் இல்லாத காரணத்தினால் ரயில் வருகையின் போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு மக்கள் நீண்ட நேரம் சாலையில் காத்து கொண்டிருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. உடல்நிலை சரியில்லாதவர்கள் கூட மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போது ஆம்புலன்ஸ் கூட நிற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக கூறிய போது, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மேற்கண்ட தளி சாலையில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க தொண்ணூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்குவதாக கூறினார். தற்போது அந்த தொகையை அவர் ஒதுக்கியும் உள்ளார். ஆனால் மேற்கண்ட இடத்தில் மேம்பாலம் அமைக்க அனுமதி வழங்காமல் ஒன்றிய அரசு காலதாமதம் செய்து வருகிறது. இது நீடிக்கும் பட்சத்தில் ஒன்றிய பிஜேபி அரசை கண்டித்து பொதுமக்கள் ஒன்று திரட்டி ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளோம் என்பதையும் தெரிவித்தார். ஓசூரில் இயங்கி வரும் தொழிற்சாலைகளின் மூலம் கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை சேர்ந்துள்ள சிஎஸ்ஆர் பண்டு ஆயிரத்தி அறுநூறு கோடி சேர்ந்துள்ளது. ஓசூரில் உள்ள நிறுவனங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஓசூர் மாநகராட்சி மூலம் செலவிட்டு வருவதால் மேற்கண்ட சிஎஸ்ஆர்ஐ பண்ட் ஓசூரின் வளர்ச்சி பணிக்காக செலவிட மேற்கண்ட சிஎஸ்ஆர் பண்டை ஓசூர் மாநகராட்சிக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மேற்கண்ட தொகையை ஓசூர் மாநகராட்சிக்கு வந்தால் அதன் மூலமாக ஓசூரில் உள்ள அரசு பள்ளி கட்டிடங்கள் கட்ட, லைப்ரரி அமைக்க, தெருவிளக்கு, பூங்காக்கள் அமைக்க உதவியாக இருக்கும் என்பதை தெரிவித்தார். ஓசூர் மாநகராட்சி எல்லைக்குட்பட்ட ஆவலப்பள்ளி கிராம சர்வே எண் இருநூத்தி நாற்பத்தி ஏழு பார் டூ we இருநூத்தி அறுபத்தி ஏழு பார் ஒன் எயிட் இல் இருபத்தி ஒன்பது புள்ளி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள குளத்திற்கு உறுப்பினர் செயல் மனைப்பிரிவு எண் எழுநூறு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு என எண்ணிட்டு ஒப்புதல் அளிக்கப்பட்டதால் தற்போது மேற்கண்ட மனைப்பிரிவின் உரிமையாளர்கள் மேற்கண்ட லேஅவுட்டில் சிறு பள்ளி மற்றும் சமுதாய கூட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தை வீட்டுமனை பிரிவு அமைக்க அனுமதி கோரி விண்ணப்பம் செய்துள்ளார். லேஅவுட்டில் சிறுவர் பள்ளி மற்றும் சமுதாய கூட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்யப்பட்ட இடத்தில் அதற்கான பணி மட்டும் செய்ய வேண்டும் எனவும், மாறாக அந்த இடத்தை வீட்டு மனைகளாக பிரிவினை செய்ய அனுமதி வழங்கக்கூடாது என எங்களது ஆட்சேபனையை தெரிவித்துக் கொள்கிறோம் என அவர் தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. செய்தியாளர் செல்வம்.